எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே RMS astro அகாடமியில் படிக்கிற என்னுடைய இதயக்கனிகள், மாணவ செல்வங்கள், கண்மணிகள் அவர்களுக்கும் படிக்கப் போகிற வானவில்லை சார்ந்த வர்ண மெட்டுக்களை இசைக்கப் போகிற என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் படிக்கப் போகிற அனைவருக்கும் இந்த காணொளியை கண்டு கொண்டிருக்கிற உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் கூறும் நல் உலகத்தாருக்கும் நன்றியை, வணக்கத்தை, அன்பை தெரிவித்துக் கொண்டு இந்த சுபஹோரையில் என்னுடைய குருநாதர், ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. என்னுடைய மாணவர் உயர்திரு குமரவேல் ஐயா அவர்கள் அனுப்பி தந்தார். அந்த ஜாதகத்தை பார்த்தோம். பார்த்தோன்னே சொன்னோம், இவர் பார் சுற்றுவார், ஊர் சுற்றுவார், நாரியை சுற்ற மாட்டார். நாரினா பெண்ணு, பெண்ணை சுற்ற மாட்டார், திருமணமாகாது. நாடிய செல்வத்தை தேடி அளிப்பார். நாடிய செல்வத்தை தேடி அளிப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகம் அவ்வாறு இருக்கிறது. அற்புதமான மனிதர், எந்த இது இல்லை. ஏன் அவ்வாறு அமைந்தது? ஜாதக கட்டம். ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். பார்ப்போமா ஜாதகத்தை? RMS astro academy மாணவர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஜாதகர் பிறந்தது 19/7/1997, 6:10 PM சாயங்கால நேரத்தில் ஈரோட்டில் பிறந்திருக்காங்க.
தனுசு லக்னம், சந்திரன் தனுசு, பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. சுக்கிரதசை இருப்பு 2 வருஷம் 9 மாதம். தற்பொழுது ராகு திசை, ராகு புத்தி நடக்குது. 27 வயது. லக்னாதிபதி குரு மகரத்தில், கும்பத்தில் கேது, மீனத்தில் சனி பகவான். வரிசையாக 4 கிரகங்கள் லக்னத்திலிருந்து. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். 8ஆம் இடத்துல கடகத்துல சூரியன், புதன் மாந்தி, சுக்கிரன் ராகு சிம்மத்துல, 10ஆம் இடத்துல செவ்வாய். நுட்பமான விஷயம், RMS astro academy மாணவர்கள் கொஞ்சம் கவனிங்க. இதை நம்ம பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம், விரிவாக நம்ம பாடத்திட்டத்தில் பேசுகிறோம். தனுசு லக்னம் நவாம்சத்தில் லக்னம் வர்க்கோத்தமம், ராகு தனுசுலேயே இருக்கு. புதன் சனி பகவான் கும்பத்தில் நவாம்ச கட்டம் சொல்றேன். சுக்கிரன் மேசத்துல, மிதுனத்துல கேது, சூரியனும் செவ்வாயும் கடகத்துல நவாம்சத்துல சூரியனும் செவ்வாயும், குரு சிம்மத்தில் இருக்காங்க. சந்திரன் மாந்தி விருச்சகத்தில் இருக்காங்க நவாம்ச கட்டம். இப்போ நடக்கிற திசை ராகு திசை, ராகு புத்தி. திசையை ஒட்டித்தானே நம்ம பலனை சொல்லணும். ராகு உத்தர நட்சத்திரம், சூரியன் சாரம், சூரியன் 8இல் இருக்கிறார். கூட 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இருக்காங்க, மாந்தி இருக்காங்க. தனுசு லக்னத்துக்கு பாதகாதிபதியுடன் சேர்ந்த பாக்கியாதிபதி சூரியன் 8இல் அமர்கிறார். 8க்குரியவர் சந்திர பகவான் லக்னத்தில் அமர்கிறார். அவர் நவாம்சத்தில் விருச்சகத்தில் இருப்பதே RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இப்போ உடனே திதியை பார்க்குறோம். இப்போ சந்திரன் சம்பந்தப்படுது இல்லைங்களா, 8ஆம் இடம். உடனே என்ன திதின்னு பார்த்தா பௌர்ணமி, நித்திய யோகம், வைதிருதி யோகம். அப்ப திதி சூன்ய ராசியில எதுவுமே வரல. பாதகாதிபதி உபயலக்கணத்துக்கு பாதகாதிபதி புதன் 7ஆம் அதிபதி, அவர் போய் சூரியனோட சேர்ந்து 8ல் இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தோட விதிகளை நம்ம சொல்றோம். இந்த விதிகள் இருந்தால் அவர் வாழ்வில் வெற்றி அடைய வாய்ப்புகள் மிகவும் குறைவு. முதல்ல லக்னாதிபதி நீசம் மகரத்துல குரு பகவான். குரு பகவானும் சுக்கிர பகவானும் சஷ்டாஷ்டகம் ராகுவோட சேர்ந்து இருவரும் தானே முக்கியமா நல்லா இருக்கணும். குரு பகவானும் சூரிய பகவானும் சமசப்தமமா இருக்காங்க. இருவரில் ஒருவர் வக்ரம், குரு பகவான் வக்ரம், அதுவும் குற்றமே. சுக்கிரனும் சனியும் சஷ்டாஷ்டகம், அதுவும் குற்றமே. 7 10க்குரிய புதன் 8இல் மறைவதும் குற்றமே. 2ஆம் அதிபதி நின்ற வீட்டோன் நீசமானால் திருமண வாழ்வு இல்லை. அப்ப 2ஆம் அதிபதி யாருங்க? சனி பகவான். அவர் மீனத்தில் இருக்கிறார். அந்த மீன வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் நீசமா இருக்காங்க. நவாம்சத்துல சிம்மத்தினுடைய வீட்டில் சனி பகவானும் புதன் பகவான் பார்வை பெற்று இருக்கிறார். சரி, லக்னத்தை யார் பார்க்குறாங்க? செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. வேற யாரும் நட்கோள்கள் எதுவும் பார்க்கல.
அப்போ நட்கோள்கள் எதுவும் பார்க்கல, சந்திரனையும் பார்க்கல, லக்னத்தையும் பார்க்கல, லக்னாதிபதியும் பார்க்கல. அப்ப இந்த ஜாதகர் எப்படி வாழ்வில் வெற்றி அடைய முடியும்? கஷ்டம்தானே. இதுல மிக முக்கியமான குறிப்பு, 11க்குரிய சுக்கிர பகவான் ராகுவுடன் சேர்ந்து 9ல் இருக்கிறார். அப்ப 11 9 சம்பந்தப்பட்டா முன்னோர்கள் தேடிய சொத்து அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டதிபதி சூரியன் தன் வீட்டுக்கு 12ல மறைஞ்சதுனால தேடிய சொத்தை நாடி அளிப்பார். இதுக்கு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் 849. வன்புறும் இரண்டாமாதி மார்த்தாண்டனுடனே கூட, மார்த்தாண்டன சூரியன், மார்த்தாண்டன் உடனே கூட இன்புறு வியத்தானாதிபதி, வியம்னா 12, வியத்தானாதிபதி இனிய இரண்டிடத்தினில் நிற்க துன்புறும் அட்டமத்தில் லாபாதி சூழ்ந்து நிற்க பொன் பல எல்லாம் சேதம் போய்விடும் புகழும் இல்லான் அப்படின்னு பாடல். வன்புறும் இரண்டாம் ஆதி, இரண்டாம் அதிபதி சூரியனுடன் கூடணும். இப்ப இரண்டாம் அதிபதி யாருங்க? சனி பகவான். சனி பகவான் எங்க இருக்காங்க? இரண்டாம் அதிபதியுடன், இரண்டாம் அதிபதி சனி பகவான் சூரியனுடன் கூடணும். அவரு இந்த பாடலில் எப்படி பொருந்தி வரார் என்பதை விரிவாக நம்ம பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். 12ஆம் அதிபதி 2ல் இருக்கணும். இன்புற வியத்தான அதிபதி இனி இரண்டத்தில் நிற்க. அப்ப 12ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் இரண்டாம் அதிபதியான சனி பகவானை பார்க்கறாங்க. 11ஆம் அதிபதி எப்படி இருக்கணும் பாருங்க. லாபாதிபதி சூழ்ந்து நிற்க துன்புறும் அட்டமத்தில் லாபாதிபதி சூழ்ந்து நிற்க. அப்ப சுக்கிரன் ராகு நிற்பது சூரியன் வீட்டில், சூரியன் 8ல சம்பந்தப்படுறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துல அவர் முன்னோர் தேடிய சொத்தை அளிப்பார். எப்ப? அந்த திசை வந்தா தானே. அப்ப நடக்கிறது ராகு திசை, ராகு சூரியன் சாரம். சூரியனுடைய வீட்டில் 11ஆம் அதிபதி இருக்கார். சூரியன் தந்தைக்கு அதிபதி, முன்னோர்களுக்கு அதிபதி, ராகு பாட்டா சொத்து. அப்போ இது மாதிரி அமைப்பு இருக்கிறப்போ 11ஆம் அதிபதிக்கு லக்னாதிபதி சஷ்டாஷ்டகமாகி இருவரில் ஒருவர் நீசமானால் சொத்து கண்ணு முன்னாடி போயிடும். கவனமாக இருக்க வேண்டும். உரிய பரிகாரங்கள் தேவைப்பட்டா சொல்லலாம். சரி, ஏன் இப்படி இவருக்கு ஜாதகம் அமைந்தது? ஜோதிட சாந்தி தீபம் கண்மகாண்டம் பாடல் எண் 12. இந்த பாடலுக்குரிய விரிவான விளக்கம் நமது RMS astro academy பாடத்திட்டத்தில் பாகம் 5 இருக்கு. களத்திர தானனோடே கள்ளனும் கூடி நோக்க அனைத்து லக்னநாதன் அவர் தனக்காரில் நிற்க விளத்துள செவ்வாய் தானும் மேவிய இருந்து பார்க்க சனத்துடன் சோரநாதன் தன்னையே கொன்ற தோஷம் அப்படின்னு ஒரு பாடல். விளக்கங்கள் RMS astro அகாடமியில் இருக்கு. அப்ப ஒரு ஜாதகத்துல இரண்டாம் அதிபதி 12ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டு 11ஆம் அதிபதி வலுவிழந்து போய்விட்டால், அவர்கள் திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக முன்னோர்கள் தேடிய சொத்து கண்ணு முன்னாடி அழிஞ்சு போகும். இவர் முக்கியமாக சுக்கிரன் ராகு குரு சஷ்டாஷ்டகமாக இருப்பதனால சினிமா துறைக்கு சத்தியமாக போகவே கூடாது. போனால் தோற்றார், பணம் போட்டால் முதல் இழப்பு, அவ்வளோதான், எல்லாமே போயிடும். இந்த சுக்கிரன் ராகெல்லாம் சினிமாவுக்கு நம்மளை அழைச்சிக்கிட்டு போகும். ஒரு ரூபா போட்டால் 100 ரூபா வரும், 100 ரூபா போட்டால் 1000 ரூபா வரும்னு. சினிமா துறையில் இவர் காலடி எடுத்து வைத்தால் காலடி மண்ணு கூட மிஞ்சாது, எல்லாமே வீணாக போயிடும். ஜாதக அலங்கார பாடல் 849. அப்போ சூரியன் நவாம்சத்தில் பாருங்க, 12ஆம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார் கடகத்தில். எப்பொழுதுமே அஷ்டமாதிபதி லக்னத்துக்கு வரக்கூடாது. அஷ்டமாதிபதி லக்னத்துக்கு வந்தாலும் பாக்கியாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருக்காங்க பாருங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அப்போ அஷ்டமாதிபதி லக்னத்துக்கு வந்தால் குளித்து விட்டு வருகிற யானை பட்டை போட்டுக்கிட்டு அழகா வரும். அந்த யானை தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்கிற கதையாக துன்பங்களை இவரே எடுத்து தன் தலை மீது போட்டுக்குவார். துயரங்களை அணிந்து கொள்வார். பிறருக்கு சொல்வருகிற வார்த்தையை கேட்கறதுக்கு பாக்கியாதிபதி நல்லா இருக்கணும். 9ஆம் அதிபதி ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். 9ஆம் அதிபதி கெட்டுப்போன மனிதனுக்கு நல்ல குரு, நல்ல ஆசான், நல்ல மொழிகள், நல்ல ஆலோசனை சொல்றவங்க, நல்ல மருத்துவர் யாருமே கிடைக்க மாட்டாங்க. சூரியன் தன் வீட்டுக்கு 12ல் இருக்கிறார். சூரிய பகவானும் கேது பகவானும் சஷ்டாஷ்டமா இருக்காங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அஷ்டமாதிபதி சந்திரனும் சுக்கிர பகவானும் சஷ்டாஷ்டகமா இருக்காங்க நவாம்சத்துல. புதனும் சூரியனும் சனி சூரியனும் செவ்வாயும் சஷ்டாஷ்டக நவாம்சத்துல. இந்த நவாம்ச பாட்டை தான் நம்ம ஜோதிட சாந்தி தீபத்தில் பார்க்க போறோம் பாகம் 5ல. எனவே கண்ணு முன்னாடி ஒரு ஜாதகம் தன்னுடைய சொத்தை அளிப்பார்னா 2, 11, 9, 5 சம்பந்தப்பட்டதுன்னா இப்ப பாருங்க, செவ்வாய் இங்க 5 12க்கு உரியவராக வர்றார். 5, 9, 2, 11, 12 சம்பந்தப்பட்டா முன்னோர்கள் நாடிய சொத்தை தேடி அளிப்பார். கூட ராகு வேற இருக்கு சுக்கிரனோட சேர்ந்து சிம்மத்தோட வீட்டில். எனவே பாவ கிரகங்கள் பாவத்தை செய்ய வைத்து பலனை அனுபவிப்பதற்காக இந்த ஜென்மாவை கொடுத்தோம். அது ஏன் ஏற்பட்டது அப்படின்னா ஜோதிட சாந்தி தீபம் அப்படிங்கிற அந்த பாடல் சொல்லுது. பரிகாரங்கள் சிலதுக்கு உண்டு, பலதுக்கும் இல்லை. வருவதை ஏற்றுக்கொள்வதும் வந்ததை தாங்கிக் கொள்வதும் எளிய பரிகாரம். இவருக்கு லக்னாதிபதி பலமில்லை, ராசிநாதனும் பலமில்லை, உயிர்காரகனான சூரியனும் பலமில்லை. இப்ப இதுல குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆனாலும் கூட அந்த திசை வரல. அப்போ கவனித்து பலன் சொல்ல வேண்டும். எனவே உடல் ஆரோக்கியத்தை இவர் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சுக்கிரன் ராகு காலபுருஷ தத்துவத்துக்கு சிம்மத்துடைய வீட்டில் இருக்கிறதுனால இதயம் சார்ந்த ரத்தம் சார்ந்த விஷயங்கள் காலபுருஷ தத்துவத்துக்கு சொல்றோம். லக்னத்துக்கு 9ஆம் இடமா வரதுனால அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளை கவனமா இருக்கணும்.
உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும், மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய இரு குருநாதர் வாக்குக்கு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது. இதை எனக்கு அனுப்பி கொடுத்த என்னுடைய மாணவர் உயர்திரு குமரவேல் ஐயா அவர்கள் வாழ்வாங்கு வாழ எல்லா மாணவர்களும் வாக்கு பலிதம் பெற நான் என்றும் வணங்கும் கந்தவேலை வணங்கி என்னுடைய குருநாதர் திருவடிகளில் இந்த பாடலுடன் கூடிய விதிகளுடன் கூடிய ஜாதக காணொலியை சமர்ப்பிக்கிறேன். காணுங்கள், சேருங்கள், வெல்லுங்கள். நன்றி.